Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டியான காரக்குழம்பு பார்க்க போகிறோம். இப்போ இந்த காரக்குழம்புக்கு ஒரு சட்டியில் அஞ்சு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் காஞ்சதும் அது கூட கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் அதை சேர்த்து அது பொரிஞ்சதும் அது கூட கருவேப்பிலை கொஞ்சம், பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு அது கூட நூறு கிராம் சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். காரக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் சூப்பராக இருக்கும், ரொம்ப மணமாக இருக்கும் காரக்குழம்பு. அதே மாதிரி சின்ன வெங்காயத்தில் காரக்குழம்பு செஞ்சால் அதுவும் சூப்பராக இருக்கும். முக்கால்வாசி நம்ம சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தி செஞ்சால் அட்டகாசமாக இருக்கும். இப்போ தக்காளி மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கேன், நல்லா வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துட்டு அது கூட ஒரு பெரிய சைஸ் முருங்கைக்காய் கட் பண்ணியிருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். ரெண்டு கத்திரிக்காய் அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காயெலாம் நல்லா வதங்கி வந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் காரக்குழம்பு. நான் இப்போ ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கிறேன். தட்டு போட்டு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் காய் வேகிறதுக்கு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி, எல்லாம் கலந்த மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சில்லித்தூள் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எல்லாம் கலந்த மிளகாய்த்தூள் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் சில்லித்தூளும் மூணு ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். கலந்துட்டு தேவையான தண்ணி நான் ஊற்றிட்டு மூடி வச்சுக்கிறேன், காயெல்லாம் நல்லா வேகிறதுக்கு. இப்போ மூடி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா காயெல்லாம் நல்லா வெந்துடுது. இப்போ நான் சின்ன சைஸ் நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருந்தேன். நம்ம மாங்காய் சேர்க்கறதுனால நெல்லிக்காய் வந்து புளி கம்மியாக சேர்த்தா போதும். இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்துட்டு இப்போ மாங்காய் பீஸை சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு மூடி வச்சுக்கலாம், மாங்காய் நல்லா வேகட்டும். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், குழம்பு நல்லா மணமாக வரத்துக்காக. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா சூப்பராக வந்துடுச்சு குழம்பு. இப்போ நான் கொஞ்சம் வெல்லமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.